வணக்கம். இன்னைக்கு நாம பாப் ப்ராக்டரோட வெற்றிக்கான 12 சக்தி விதிகள் புத்தகத்தை எடுத்துக்க போறோம். இதுல இருந்து உண்மையான வெற்றிக்கு தேவையான அந்த மனநிலையோட அடித்தளத்தை பத்தி ரொம்ப ஆழமா பேசலான் இருக்கோம்.
கண்டிப்பா.
வெற்றிங்கிறது ஏதோ அதிர்ஷ்டத்துல வர்றதில்ல, அது முழுக்க முழுக்க ஒரு மைண்ட் கேமுங்கிறத புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
ஆமா, இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, வெற்றிங்கிறது நாம துரத்தி பிடிக்க வேண்டிய ஒண்ணு இல்ல.
ஓ,
அது நாம எடுக்க வேண்டிய ஒரு முடிவு. நம்ம கிட்ட என்ன இருக்கு என்ன இல்லைங்கிறதெல்லாம் ரெண்டாவது பட்சம். இப்போ இருக்கிற சூழ்நிலையிலிருந்தே அந்த வெற்றிக்கான பயணத்தை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு ஒரு தெளிவான ரோட் மேப் இந்த ஆதாரங்கள்ல இருக்கு.
சரி, அப்ப முதல் விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
புத்தகம் ஒரு சூப்பரான காட்சியோட தொடங்குது. வெற்றிங்கிறது உங்க படுக்கையோட கால் மாட்டுல ஒரு தங்க பரிசு பெட்டியில வச்சிருக்குன்னு சொல்றாங்க. அது கேட்க நல்லா இருக்கு, ஆனா அதுக்கு உண்மையில என்ன அர்த்தம்? அது ஏற்கனவே நமக்கு சொந்தமானதா?
அது ஒரு முக்கியமான மனமாற்றத்தை சொல்லுது. நாம வெற்றியை வெளியே எங்கேயோ தேடிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஆனா அது நமக்குள்ளேயே நம்மகிட்டயே இருக்குன்னு சொல்றதுதான் அதோட நோக்கம். அது ஒரு இலக்குல நாம தேர்ந்தெடுக்கிற ஒரு திசை.
ஒரு திசையா?
ஆமா. இது சரியா புரிஞ்சுக்க ஏர்ல் நைட்டிங்கேலோட ஒரு வரையறைய பார்க்கலாம். ஒரு தகுதியான இலட்சியத்தை படிப்படியாக உணர்தலே வெற்றி. இதுல ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே, அதை கொஞ்சம் உடைச்சு சொல்லுங்களேன். தகுதியான இலட்சியம்னா என்ன? பெரிய பங்களா, சொகுசு காரு அதெல்லாம் இல்லையா?
நிச்சயமா இல்ல. அது வெறும் பொருட்களோட தொகுப்பு. தகுதியான இலட்சியம்னா உங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய கனவு. உதாரணத்துக்கு ஒரு நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கிறது.
புரியுது.
ஓகே. அல்லது ஆயிரக்கணக்கான மக்கள் வேலை வாய்ப்பு உருவாக்குறது.
ஓகே.
படிப்படியாகங்கிற வார்த்தை இது ஒரே நாள்ல நடக்காது, இது ஒரு தொடர் பயணம்னு சொல்லுது. உணர்தல்னா அந்த இலக்கு கொஞ்சம் கொஞ்சமா உங்க கண் முன்னாடி நிஜமாகறத நீங்க உணர்றது.
அப்போ அந்த பயணமே வெற்றிதான்னு சொல்றீங்க.
எக்ஸாக்ட்லி, அந்த பயணமே வெற்றி தான்.
இது நேரடியா அடுத்த கொள்கையான முடிவுக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. ஒரு இலட்சியத்தை தேர்ந்தெடுத்த பிறகு ஒரு திடமான முடிவு எடுக்கணும். ஆனா இங்கதான் பெரிய சிக்கலே வருது. ஒரு பெரிய விஷயத்தை முடிவு பண்ணா உடனே மனசுல வர்றது, இதுக்கு பணம் எங்க இருந்து வரும், இது சாத்தியமாங்கிற கேள்விதானே.
உண்மைதான். ஆனா புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க உண்மையான முடிவு எடுத்துட்டா இந்த கேள்விகளுக்கெல்லாம் இடம் இல்லைங்கிறது தான். ஜான் எஃப் கென்னடி ஒரு மனுஷனை நிலாவுக்கு அனுப்பணும்னு முடிவு செஞ்சப்போ அவங்க கிட்ட அதுக்கான டெக்னாலஜி முழுசா இல்ல.
ஆமா.
பணம் இருக்கான்னு யோசிக்கல. அவர் ஒரு முடிவு எடுத்தார். அந்த முடிவு தான் மத்த எல்லாத்தையும் சாத்தியமாக்குச்சு.
நெப்போலியன் சொன்ன மாதிரி, சூழ்நிலைகளா அவற்றை நானே உருவாக்குகிறேன்.
அதேதான், அதுதான் அந்த மனநிலை.
ஆனா இதுல ஒரு விஷயம், ஒரு பக்கம் தைரியமா முடிவெடுக்கணும்னு சொல்றோம், இன்னொரு பக்கம் யதார்த்தமா இருக்கணும்னு சொல்றோம். சாதாரணமா அன்றாட செலவுகளுக்கு கஷ்டப்படுற ஒருத்தர்கிட்ட பணத்தை பத்தி கவலைப்படாத, ஒரு பெரிய முடிவெடுன்னு சொல்றது, அது கொஞ்சம் எளிமைப்படுத்தல் மாதிரி தெரியலையா?
ரொம்ப முக்கியமான கேள்வி. புத்தகம் சொல்றது பணத்தை முழுசா புறக்கணிக்கணும்னு இல்ல.
ஓகே.
உங்க கவனம் பணத்து மேல இருக்கக்கூடாது, அந்த முடிவின் மேல இருக்கணும்னு சொல்லுது. நீங்க ஒரு விஷயத்தை செய்யணும்னு 100% உறுதியான முடிவை எடுக்கும்போது உங்க மூளை அதுக்கான வழிகளை தேட ஆரம்பிக்கும். உங்க கண்ணுக்கு அது வரைக்கும் தெரியாத வாய்ப்புகள் தெரிய ஆரம்பிக்கும்.
இது ஏதோ மாயாஜால மாதிரி கேக்குது.
இது உளவியல். முடிவெடுக்காம இருக்கிற நிலைய ஆம்பிவலன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரே விஷயத்துல பாசிட்டிவ் நெகட்டிவ் எண்ணங்கள் மாறி மாறி வர்றது.
ஆமா, அது பயங்கரமா மன ஆற்றலை உறிஞ்சிடும்.
கரெக்ட். ஒரு திடமான முடிவு அந்த சிதறின ஆற்றல ஒரே திசையில குவிக்குது.
சரி, இப்போ ஒரு தெளிவான முடிவெடுத்தாச்சு, ஒரு தகுதியான இலக்கியமும் இருக்கு. ஆனா வெறும் முடிவை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்றது? ஒரு இன்ஜின் ஓட எரிபொருள் தேவைப்படுற மாதிரி இந்த பயணத்துக்கு ஒரு உந்து சக்தி வேணுமே.
வேணும். அங்கதான் அடுத்தபடி வருது. உங்களை உற்சாகப்படுத்துற அதே சமயம் கொஞ்சம் பயமுறுத்துற அளவுக்கு ஒரு பெரிய இலக்கை நிர்ணயிக்கணும்.
பயமுறுத்துற அளவிற்கா?
ஆமா. ரிக் ஹான்சனோட கதையை எடுத்துக்கலாம். 15 வயசுல ஒரு விபத்துல இடுப்புக்கு கீழே தாமனா செயலிழந்து போயிடுச்சு. வாழ்க்கை முடிஞ்சதுன்னு எல்லாரும் நினைச்சாங்க.
ஐயோ, அவர் என்ன செஞ்சார்?
அவரோட கனவு தண்டுவட காயங்களுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிக்கணுங்கிறது. அதுக்காக தன் சக்கர நாற்காலியிலேயே உலகத்தை சுத்தி வந்து $23 மில்லியன் நிதி திரட்டினார்.
நம்பவே முடியல.
யோசிச்சு பாருங்க, அது எவ்வளோ பெரிய பயமுறுத்துற இலக்கு. ஆனா அந்த இலக்கு தான் அவரை இயக்கிச்சு.
வாவ்! இந்த இடத்துல தான் விடாமுயற்சியோட முக்கியத்துவம் வருது. நெப்போலியன் ஹில் சொல்ற மாதிரி விடாமுயற்சிங்கிறது ஒரு மனுஷனோட குணத்துக்கு எஃகுக்கு கார்பன் மாதிரி.
ஆமா, கோல்ஃப் வீரர் பென் ஹோகனோட கதை இதுக்கு ஒரு தாரக மந்திரம்.
சொல்லுங்க.
ஒரு பயங்கரமான கார் விபத்து. அவரோட உடம்பு நொறுங்கி போச்சு. டாக்டர்ஸ் இனிமேல் நடக்கவே முடியாது, கோல்ஃப் எல்லாம் கனவுல கூட நினைக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அவர் மருத்துவமனை படுக்கையில இருந்தப்பவே தன் கோல்ஃப் மட்டைகளை பக்கத்துல வச்சுக்கிட்டு திரும்பவும் விளையாடுறத மட்டுமே கற்பனை பண்ணிட்டு இருந்தார்.
அந்த மன உறுதியை நினைச்சா பிரமிப்பா இருக்கு. அவர் திரும்பவும் விளையாடினாரா?
விளையாடினார். மீந்து வந்து 54 பெரிய போட்டிகள்ல ஜெயிச்சார்.
கிரேட்!
இது திறமையை விட மன உறுதியோட வெற்றி. அவரோட கனவு, அந்த தகுதியான இலட்சியம் அவரை ஒரு கருவியா பயன்படுத்திக்கிச்சு. விடாமுயற்சிங்கிறது பல்ல கடிச்சுக்கிட்டு கஷ்டப்படுறது இல்ல, உங்க இலக்கு மேல இருக்கிற காதல் அந்த வலிய மறக்கடிக்க செய்கிறது.
இது ஒரு சுவாரஸ்யமான இணைப்பு. ஹோகனோட விடாமுயற்சி வெறும் பிடிவாதம் இல்ல, அது அவருக்குள்ள ஒரு மனநிலையை உருவாக்குச்சு. திரும்பவும் கோல்ஃப் விளையாடணுங்கிற அந்த எண்ணம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருந்திருந்தா அது உடலை மீறி செயலுக்கு வந்திருக்கும். இது நேரடியா புத்தகம் சொல்ற அடுத்த விஷயத்துக்கு நம்மள கொண்டு வருது.
செயல்.
ஆமா, செயல்ங்கிறது நம்ம கட்டாயப்படுத்தி செய்ய வேண்டிய ஒண்ணு இல்ல.
சரியா சொன்னீங்க. ஒரு யோசனை மனதளவுல முழுசா உருவானதும் செயல் தானா நடக்கும். இத விளக்க கனடால நடந்த ஒரு உண்மை சம்பவம் இருக்கு. ஒரு ஏழை சுரங்க தொழிலாளி பல வருஷமா தங்கம் தேடி அலைஞ்சார். ஆனா ஒண்ணுமே கிடைக்கல.
ஓகே.
ஒரு கிறிஸ்மஸ் விடுமுறை நாள், கடுமையான பனி, குளிர், ஊர்ல யாருமே வேலைக்கு போகல. ஆனா அவருக்குள்ள திடீர்னு ஒரு உந்துதல், இப்பதான் போகணும்.
இந்த நடு குளிர்லையா?
ஆமா, அவரு தான் கூட்டாளியும் எழுப்பிக்கிட்டு கிளம்புறாரு. ஒரு இடத்துல வண்டியை நிறுத்திட்டு இதுதான் அந்த இடம் சொல்றார்.
இது எப்படி?
பல வருஷமா தேடி கிடைக்காதது இப்படி திடீர்னு எப்படி தோணும்? இதுலதான் எனக்கு கொஞ்சம் சந்தேகம் வருது. நம்ம பலருக்கும் இப்படி சின்ன சின்னதா யோசனைகள் வரும். இத பண்ணலாம், அவர்கிட்ட பேசலான்னு தோணும். ஆனா நாம அத சில்லி ஐடியான்னா சொல்லி தள்ளிடுவோம்.
அதுதான் விஷயமே. அந்த சுரங்க தொழிலாளிக்கு வந்தது ஏதோ மாயஜால உந்துதல் இல்ல. பல வருஷமா தங்கம் மேல அவர் வச்சிருந்த தீவிரமான ஆசை, தேடல், அதை பத்தின சிந்தனை, இதெல்லாம் அவரோட ஆழ் மனசுல பதிஞ்சிருக்கு.
ஓ,
அவரோட ஆழ்மனம் 24 மணி நேரமா அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. சரியான தருணம் வந்தப்போ அது இப்பப்போ இதுதான் சரி அன்னு ஒரு சிக்னல் கொடுத்திருக்கு.
அப்போ அங்க தங்கம் இருந்துச்சா?
அவங்க தோண்டின இடத்துல கனடாவோட மிகப்பெரிய தங்க சுரங்கங்கள்ல ஒன்றான ஹேம்லோ தங்கச் சுரங்கத்தை கண்டுபிடிச்சாங்க.
வாவ்! அப்போ இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, நம்ம உள்ளுணர்வு ஒரு தசை மாதிரி. நாம அதை பயன்படுத்தினா அது வலுப்பெறும், புறக்கணிச்சா அது செயலிழந்து போகும். அப்படிதானே?
எக்ஸாக்ட்லி. அந்த உள்ளுணர்வு சொல்றத கேட்க பழகணும். அது நடராத்திரி 3 மணியா இருந்தாலும் சரி, அந்த யோசனை பிறக்க தயாரா இருக்குன்னா நாமளும் தயாரா இருக்கணும்.
சரி, இப்போ நம்ம கிட்ட ஒரு முடிவு, ஒரு பெரிய இலக்கு, விடாமுயற்சி, உள்ளுணர்வை கேட்கும் பழக்கம் எல்லாம் இருக்கு. ஆனா இதெல்லாத்தையும் விட பெரிய சவால் உள்ளுக்குள்ள நடக்கிற போராட்டம் தானே?
ஆமா.
மனசுக்குள்ள ஒரு குரல் சொல்லிக்கிட்டே இருக்குமா, நீ இதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட, தோத்துட்டா என்ன பண்றதுன்னு. அந்த உள்மனதை எப்படி நிர்வகிக்கிறது?
மிக முக்கியமான பகுதிக்கு வந்துட்டீங்க. விக்டர் பிராங்க்லோட ஒரு மேற்கோள புத்தகம் குறிப்பிடுது. ஒரு மனுஷன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் பறிக்க முடியும், ஒரே ஒரு விஷயத்தை தவிர. எந்த சூழ்நிலையிலும் அவனோட மனப்பான்மையை தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம். இதுதான் வெற்றியோட திறவுகோல்.
மனப்பான்மை, அதாவது ஆட்டிடியூட். இது ரொம்ப பரவலா பேசப்படுற வார்த்தை. ஆனா இதை எப்படி நடைமுறையில பயன்படுத்துறது?
அது ஒரு சுழற்சி. எண்ணங்கள் வந்து உணர்வுகளை உருவாக்குது. உணர்வுகள் செயல்களை தூண்டுது. செயல்கள் முடிவுகளை தருது.
ஓகே.
இந்த சுழற்சியோட ஆரம்ப புள்ளி உங்க எண்ணம் தான். வெற்றியாளர்கள் சூழ்நிலைகளுக்கு பதிலளிக்கிறாங்க, அதாவது ரெஸ்பாண்ட் பண்றாங்க.
ஆனா தோல்வியாளர்கள்?
தோல்வியாளர்கள் எதிர்வினையாட்டுகிறாங்க, ரியாக்ட் பண்றாங்க. இதுக்குள்ள பெரிய வித்தியாசம் இருக்கு.
வாவ்! இந்த ரெஸ்பாண்ட் ரியாக்ட் வேறுபாடு ரொம்ப சக்தி வாய்ந்தது. நான் கடைசியா டிராஃபிக்ல கோவப்பட்டதை நினைச்சு பாக்குறேன். நான் இன்னொரு டிரைவரோட செயலுக்கு எதிர்வினையாற்றினேன். என்னோட உணர்ச்சிகளோட கட்டுப்பாட்டை அவர்கிட்ட கொடுத்தேன். ஆனா பதிலளிக்கிறதுனா ஒரு நிமிஷம் மூச்சை இழுத்து விட்டு அமைதியா இருக்கிறத நான் தேர்ந்தெடுத்திருக்கணும்.
சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. எதிர்வினை ஆற்றுவதுனா உங்க கட்டுப்பாட்டை சூழ்நிலைகளுக்கிட்டயோ மத்தவங்க கிட்டயும் கொடுக்கறது. பதிலளிப்பதுனா கட்டுப்பாட்டை உங்க கையில எடுத்துக்கிறது.
இது நேரடியா பொறுப்புணர்வோட சம்பந்தப்பட்டது.
ஆமா. வெற்றியாளர்கள் அவங்க வாழ்க்கைக்கு 100% பொறுப்பேத்துக்கிறாங்க. அவங்க அரசாங்கத்தையோ பொருளாதாரத்தையோ அவங்க முதலாளியோ புற சொல்ல மாட்டாங்க.
வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்ன மாதிரி பொறுப்புணர்வே பெருமைக்கான விலை.
அதேதான்.
அப்ப பொறுப்பேத்துக்கிறதுங்கிறது நம்ம மேல பழிய போட்டுக்கிறது இல்ல, நம்ம சக்தியை நாமே திரும்ப எடுத்துக்கிறது மாதிரி.
சரியா சொன்னீங்க. ஒரு சிறையிலிருந்து வெளியே வர்ற மாதிரி. அந்த சுதந்திரம் கிடைச்ச பிறகுதான் மத்தவங்களோட செயல்களோ வெளியே நடக்கிற விஷயங்களோ உங்களை கட்டுப்படுத்த முடியாது.
இது எல்லாமே தன்னம்பிக்கையே, அதாவது கான்ஃபிடன்ஸ உருவாக்குறதுக்கு வழிவகுக்குது. ஆனா நம்மள் பலருக்கு தன்னம்பிக்கை தான் பெரிய பிரச்சனையா இருக்கு. அதை எப்படி உருவாக்குறது?
நிச்சயமா உருவாக்க முடியும். புத்தகம் அதுக்கு 3 தெளிவான படிகளை சொல்லுது.
சொல்லுங்க.
முதல் படி, உங்க சுயபிம்பத்தை, அதாவது செல்ஃப் இமேஜை சரி பார்க்கிறது. நீங்க உங்களை எப்படி பார்க்கறீங்க? ஒரு சராசரி ஆளாவா, இல்ல நீங்க கடவுளோட ஒரு உன்னதமான படைப்பு?
உங்களை ஒரு நட்சத்திரமா பாருங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, அந்த பிம்பத்தை உங்க மனசுல ஆழமா பதிய வைங்க.
சரி, ரெண்டாவது படி?
ரெண்டாவது, உங்க பலத்தை வளர்த்து கொள்ளுங்கள், பலவீனங்களை நிர்வகிக்கவும்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில, உதாரணத்துக்கு ஒரு ஆபீஸ்ல நம்ம பாஸ் நம்மளோட பலவீனங்களை தானே சுட்டிக்காட்டி விமர்சிக்கிறார். அதை நாம எப்படி புறக்கணிக்க முடியும்?
அருமையான கேள்வி. புத்தகம் பலவீனங்களை முழுசா புறக்கணிக்க சொல்லல, நிர்வகிக்க உன்னா சொல்லுது.
ஓ,
நம்மள் பலர் நம்ம பலவீனங்களை சரி செய்யறதுலயே 80% நேரத்தை செலவிடுறோம். ஆனா புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, உங்க 80% நேரத்தை உங்க பலத்தை இன்னும் அதிகப்படுத்துறதுல செலவிடுங்க.
அப்போ பலவீனங்களுக்கு
நீங்க எதுல சிறந்தவரோ அதுல உலகத்திலேயே சிறந்தவராக முயற்சி பண்ணுங்க. உங்க பலவீனங்கள் இருக்கிற வேலைய அது யாருக்கு பலமா இருக்கோ அவங்க கிட்ட கொடுத்துடுங்க.
ஒரு டீமா வேலை செய்யும்போது இது சாத்தியம்.
கரெக்ட். உங்க பலவீனம் இன்னொருத்தரோட பலமா இருக்கலாம்.
இது ஒரு நல்ல பார்வை. மூன்றாவது படி என்ன?
மூன்றாவது படி ரொம்ப அழகானது. மத்தவங்க கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை தேடி கண்டுபிடிச்சு அவங்கள மனதார பாராட்டுங்க. நீங்க மத்தவங்க கிட்ட நல்லதை தேடும்போது அது உங்களுக்குள்ள இருக்கிற நல்லதோட பிரதிபலிப்பு தான். இது உங்க சுயபிம்பத்தை இன்னும் வலுப்படுத்தும், உங்க நம்பிக்கையை பல மடங்கு பெருக்கும்.
அப்போ இந்த எல்லா விதிகளையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா வெற்றிங்கிறது ஒரு வெளிப்புற நிகழ்வில்ல, அது ஒரு முழுமையான உள்மன செயல்பாடு.
ஆமா,
அது ஒரு தெளிவான முடிவுல தொடங்குது, ஒரு தகுதியான இலட்சியத்தால உந்தப்படுது, அப்புறம் விடாமுயற்சி, சரியான மனப்பான்மை, முழு பொறுப்புணர்வு, அசைக்க முடியாத தன்னம்பிக்கை மூலமா வழி நடத்தப்படுது.
சரியா தொகுத்தீங்க. உங்களுக்காக நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு இறுதி சிந்தனை. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நம்மளோட ஆன்மீக மையம் எப்பவுமே விரிவாக்கம் மற்றும் முழுமையான வெளிப்பாட்டிற்காக ஏங்குது.
ஒரு விதை மாதிரி.
ஆமா, ஒரு விதை எப்படி ஒரு பெரிய மரமா வளர துடிக்குதோ அது மாதிரி நம்ம இயல்பே வளர்ச்சி தான். அதனால நீங்க உங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, நான் என்ன அடைய விரும்புகிறேங்கிறது மட்டும் இல்ல.
அப்போ வேற என்ன கேட்கணும்?
நீங்க கேட்க வேண்டிய உண்மையான கேள்வி, எனது இந்த இலட்சியத்தை நான் தொடர்வதன் மூலம் என்னுள் இருக்கும் எந்த மேலான சக்தி, எந்த சிறந்த நான் வெளிப்பட காத்திருக்கிறது? அந்த பதில்ல தான் உங்க உண்மையான அர்த்தமுள்ள வெற்றிக்கான பாதை மறைஞ்சிருக்கு.